1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. நம்ம மொதல் நட பார்த்திங்கன்னா 6 கம்பு வச்சோம். இப்போது 8:30 ஆகிட்டு வேலைக்கு போனோம். நம்ம கட்டும்போது பார்த்திங்கன்னா 2 கொடி போட்டிருந்தோம். அதை வாழை நார் தான் போட்டிருந்தோம். அதில் ஒன்று கூட வந்துட்டு அதிக பாரம்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போது கிட்டத்தட்ட ஒரு 15வது செம 14 வாட்டி போயிட்டு வந்துட்டோம். இந்த 15வது வாட்டி தூக்க போகிறோம். ஒரு 80 கம்பை தாண்டி போயிட்டு 90 கம்பு பக்கம் போயிருக்கோம். எல்லாருமே நம்மளை மாதிரி சாதாரண ஆள் தான். ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம முடியாதுன்னு நினச்சிட்டோம்னா எதுவுமே முடியாது. எல்லோரும் என்ன வானத்தில் இருந்தால் குதிச்சிட்டாங்க. அங்கே கட்டின கட்டை உழைக்கவே இல்லை. 10 கம்பு அப்படியே பார்த்திங்கன்னா அந்த அந்து போன கயிறோடு கொண்டு வந்து போட்டோம். கிட்டத்தட்ட 100 கம்பு பக்கம் வந்துட்டு.